உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். சினிமா ஆசையில் சிக்கிச் சீரழியும் ஜூலியை பற்றி தெரியுமா உங்களுக்கு? ஜூலியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வெகுண்டெழுந்து சோறு தண்ணி இல்லாமல் தொடர்ந்து போராடிய தமிழக மக்கள் மனங்களில் இடம் பிடித்த JULIANA தான் அந்த ஜூலி. சினிமாவில் நடிக்க வேண்டுமென்கிற ஆசை ஏற்பட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒரு ஏணியாக பயன்படுத்த நினைத்து ஏமாந்து போய் சிக்கி சீரழிவது கண்கூடாக தெரிகிறது என்கிறார்கள் தமிழக மக்கள். சமூக அறிவு கொஞ்சமும் இல்லாமல் மனமுதிர்ச்சி இல்லாத பளபளப்புகளையும் கவர்ச்சியையும் நம்பி ஏமாறும் பள்ளிக்கூடம் செல்லும் பெண் போல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஜூலியின் செயல்பாடுகள் உள்ளதென்று கோடம்பாக்கத்து சினிமாக்காரர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஜூலி முழுமையாக நம்பும் சினேகனும் ஆர்த்தியும் ஜூலியை வெளியேற்றுவதற்கான அண்டர் கிரவுண்ட் வேலைகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கிறார்கள். இதற்கு டான்ஸ் மாஸ்டரும் ஒரு உடந்தையாக இருக்கிறார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேயே ஏமாந்து போகும் ஏமாற்றப்படும் ஜூலியால் சினிமா உலகத்தை தாக்குப்பிடிக்க முடியுமா? சினிமா ஆசையும் கவர்ச்சியும் ஜூலியை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. ஜூலி செய்து கொண்டிருந்த நர்ஸ் வேலையை கூட விட்டுவிட்டு சினிமா ஆசையில் சிக்கி சீரழிவது வேதனையாக இருக்கிறது என்று ஜூலியின் உறவினர்களும் தோழிகளும் கூறுகிறார்கள். ஜூலிக்கு சினிமா பித்து தலைக்கேறிவிட்டது. ஜூலியை இருட்டில் யார் கட்டிப்பிடித்தாலும் பகலில் யார் கட்டிப்பிடித்தாலும் சாதாரணமாக கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிட்டார் என்று அவரது நலம் விரும்பிகள் வருத்தப்படுகிறார்கள். சினிமா ஆசை ஜூலியையும் விட்டு வைக்கவில்லை. UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி.